பொறுக்கி பசங்க.
விஷம் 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 விஷம்.
வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை. நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன்.
அப்புறம்
ரத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க.
என்னடா நடக்குது இங்க? இப்பவே கண்ணை கட்டுது. பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ. நன்றி.
என்ன கேப்பு? ஓ, இந்த கேப்பு தான் எனக்கு வைக்க போற ஆப்பா. அவளும் பெண் தானே, அவளுக்கும் அச்சம் மனம் நானும் அப்புறம் என்ன பயிர்ப்பு இதெல்லாம் இருக்கத்தானே செய்யும்.
என்ன இது?
நமக்கிட்ட இல்லாம யாருக்கு பயிர்ப்பு? இது சரிப்பட்டு வராது. இப்ப உன்னை வெளுக்கிற வெளுல நீ எப்படி ஓட போறன்னு மட்டும் பாரு. காத்தாயி. என்ன கிளை வாயில இருந்து பழைய ஆரன் சவுண்ட் வந்து கப்புன்னு மூடிக்கிடுச்சு.
தெரியலையே.
என்ன என்னடா?
அண்ணே, கிளவி செத்து
செத்து போச்சா?
ஆமாண்ணே.
அடாடா, இவ்வளவு நாளா எங்கடா இருந்தீங்க? நீங்க எல்லாம் ஆரம்பத்திலே என் கூட இருந்திருந்தா ஒருத்தன் என்னை அடிச்சிருக்க முடியுமா? உங்களால எனக்கு ஒரு விடிவு காலம் பிறந்துருச்சா?
ஏட்டையா பொறாம
லைட்டா.
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது? யாராவ? ஏண்டா நல்லா தானே வந்துகிட்டு இருக்கேன், கொஞ்சம் சும்மா இருடா.
ஏய், முதல்ல வர்றத கட்டாம சொல்லாம்ல.
வாங்கண்ணே, வண்டியில இருங்கண்ணே.
டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியாது, ஏன் உயிரை வாங்குற? போடா.
ஏறுங்கண்ணே.
ஆட்டாத, ஆட்டாத. நாங்களா வர்றோம்.
என்ன பாத்துக்கிட்டே இருக்க? இதான்டா குரு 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 குருன்னு பாக்குற.
குரு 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 நாங்க பார்த்தோம். ஆஹா. அட பாவி சண்டாளா, நீ யாரா என்ன கொலை பண்ண பாத்து?
கரெக்டா உங்க குரூப் டெலிவரி ஆன இடத்துல இருந்து வர்றாயா.
டேய், அறிவு கிட்டவனே, நம்மளுக்கு இவ்வளவு வேலை இருக்கு, இதான் வேலையாடா?
வேலை கிடக்குது வேலை. நம்ம கவுருது என்ன ஆகுது?
ஐயோ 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 ஐயோ, உடனே நரம்பாத்து விட்டாங்களே. ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில அடி விழுகலாம், அடியே வாழ்க்கையா இருந்தா எப்படி?
விடுங்கண்ணே.
டேய் டேய், அக்கம் பக்கத்தை பார்த்து கொஞ்சம் அடக்கி வாசிடா.
டேய், இது ஏன் ஒய்ஃப்டா, நான் எங்க வச்சு வேணாலும் கிஸ் கொடுப்பேன். உனக்கு என்னடா காண்டு? வேணா நீ ஒண்ணு உன் பொண்டாட்டி கொடுத்துக்க.
அவனே செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
சோதிக்காதீங்கடா அண்ணையா, சோதிக்காதீங்க.
அப்ப நான் மட்டும் இழுத்தவாடா?
எப்படி இருக்கு? அப்புறம் ஏன்டா இப்படி எல்லாம் பண்ற?
பிச்சு புடியா பிச்சு. என்னடி உரசுது? என்ன உரசுது? டரல்ரா கண்ட்ரி ஃப்ளோ. சகல, இதுக்கு மேலையும் பொறுமையா இருந்தோம்னா இந்த மீச வச்சதுக்கே அர்த்தம் இல்லாம போயிடும். பொழந்துடுற. யோ, அவளை அடிக்கும் போது யாராவது தடுத்தீங்க கொலை விழுகும். எவனும் பாக்கலப்பா. சுனாப்பானா லேசா தான் வாங்கியிருக்கு. எப்பயும் போல ரெகுலரா போய்கிட்டு யாரும்.
ഞാൻ പറയുന്നേ ഒന്ന് ലിപ് കിസ് ചെയ്യാം, പ്ലീസ്. ഓക്കെ.
பிலிக்ஸ், தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்க பிலிக்ஸ், போயிரும் அம்மா.
Okay, ready, 1 2 3. മതി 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 മതി. Okay okay okay.
ആ, എങ്ങനെ ഇരിക്കണം?
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? டேய் செவல, தாவுடா தாவு. எங்க தாவுறது? நானே தவந்துகிட்டு இருக்கேன்டா. ஐயோ ஐயோ போச்சே.
அம்மா அம்மாப்பா,
என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா. இவனை மட்டும் கார்கிலுக்கு ஒண்டி அனுப்புனா போகும்டா, பனிமலை எரிமலையா மாறும்டா. பழைய சொத்தை திங்காத, பழைய சொத்தை திங்காதுன்னு உன்னை எத்தனை தடவை சொல்றது?
ஐயோ ஐயோ.
டேய், என்னடா இந்நேரத்துல லூசு மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்க? என்னாச்சு?
அத நினைச்சேன் சிரிச்சேன்.
எரிச்சலாவே இருக்கு எனக்கு என்னமோ, நாள் முழுக்க எரிச்சலா இருக்கு. டென்ஷன்.
ஆ, தூக்கி கொடு.
தம்பி, முதல்ல போட வேண்டியதை போடுங்க, கண்ணு ரெண்டு கூசுது.
ஓ, சாரி சாரி.
காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான். கண் இருக்கும் எல்லோரும் தூங்கத்தான் செய்வார்கள். ஏதோ அலுப்பில் கொஞ்சம் அசந்திருப்பேன். தூங்கி விட்டேனாம், அதை பெரிய துக்கமாக பேசுகிறார்கள்.
എന്നാൽ ഇവിടെ പാലിന് പകരം ഒരു കുപ്പി ഫ്രൂട്ടിയുമായാണ് വധുവിന്റെ വരവ്. വരന്റെ ആ നോട്ടമൊന്ന് കാണും.
ஆசை ஆசையாக வாங்கி குடித்தார். அதன் பிறகே ஷாரோன் உடல்நலம் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தார்.
டீசெண்டா போ, கத்தாத கத்தாத அன்னைக்கு.
பாத்தீங்களா? ஆக கேட்டீங்களா? டிவில தெரிஞ்சதா? சப்ஸ்கிரைப் செய்யாம வீடியோ பார்த்தா என்ன நிலைமை பாக்குறீங்களா? தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க.